السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவரும் மீதும் உரித்தாகுக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய துணைக்கண்டத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் பார்த்து வருகிறோம். சுதந்திர தின விழா கொண்டாடப்படுகிற இந்த நாளில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள், இந்திய விடுதலைக்காக தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயிர் பொருள் ஆகிய அனைத்தையும் தியாகம் செய்த பெருமக்களை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறி போற்றப்படுவது வழக்கம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடியவர் தமிழக ஆளுநர் மாளிகையினுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். என்ன கருத்தை பதிவு செய்திருந்தார் என்றால், ஆகஸ்ட் பதினான்காகிய இன்றைய தினம், நேற்று அவர் சொன்ன வார்த்தை, ஆகஸ்ட் பதினாறு என்ற இன்றைய தினம் இந்தியாவில் ஒரு மறக்க முடியாத தினம். ஏனென்றால் பல லட்சக்கணக்கான பாரத தாயினுடைய குழந்தைகள் கொல்லப்பட்டு முஸ்லிம்களுக்கென ஒரு தனி நாடு உருவாக்குவதற்காக முஸ்லீம் லீக் முன்னெடுத்து அதில் வெற்றி பெற்ற தினம் என்பதாக அவர் பதிவிட்டிருந்தார். என்ன சொல்ல வருகிறார் என்றால், இந்தியாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் வழங்கப்பட்டது. அதற்கு ஒரு நாள் முன்பாக பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. அவர் அதைத்தான் குறிப்பிடுகிறார். இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் அப்படியே பின்னுக்கு தள்ளிவிட்டு ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பவர், அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பேச வேண்டிய ஒரு பொது இடத்தில் இருப்பவர் எப்படி பேசுகிறார் என்றால், ஒருதலை பட்சமாக வரலாற்று திரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே ஏதோ இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே நடைபெற்ற சண்டையிலே பல லட்சக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டு அதனுடைய விளைவாகத்தான் பாகிஸ்தான் தனி நாடாக உருவானது என்று அவர் குறிப்பிடுகிறார். அதற்கு முஸ்லீம் லீக்கை காரணமாக சொல்கிறார். முஸ்லீம் லீக் பல லட்சக்கணக்கான பாரத மாதாவினுடைய குழந்தைகளை கொலை செய்து தங்களுக்கென ஒரு நாட்டை உருவாக்கி கொண்ட நாள். எனவே இந்தியாவினுடைய ஐயாயிரம் ஆண்டு கால வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் சந்தித்ததில்லை என்று பிரிவினையை ஏற்படுத்துகின்ற விதத்தில் தன்னுடைய பதிவு கருத்தை பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்திய விடுதலை போருடைய உண்மையான வரலாறு என்ன தெரியுமா? இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்த தேசத்தினுடைய தனித்துவ அடையாளம். பல மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பல இனங்களை பல மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் இருந்தாலும் கூட எல்லோரும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்ற உணர்வோடு ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகம் பன்னெடுங்காலமாக இந்த உறவை பேணி வந்த நிலையில் இப்பொழுது அந்த உறவுக்கு மாற்றமாக, அந்த உணர்வு பூர்வமான பந்தத்திற்கு மாற்றமான கருத்துக்களை வரலாறு என்ற பெயரிலே முன்வைத்து தேச மக்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய காரியம் சமீப ஆண்டுகளாக மிக அதிகமாக முன்னெடுத்து வருவதை நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால் மதங்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வுதான் அன்றைய மக்களிடத்திலே இருந்திருக்கிறார். இன்று அவர் சொல்லுகிறார் அல்லவா, ஏதோ முஸ்லிம்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டமே நடந்தது என்பது போன்ற ஒரு தவறான பிம்பத்தை அவர் உருவாக்க முயலுகிறார். ஆனால் முஸ்லிம்களும் பிற சமய மக்களும் சுதந்திரத்தின் போதும் சரி, அதற்கு முந்தைய காலகட்டத்திலேயும் சரி, எப்படி நடந்து கொண்டார்கள், எந்த மாதிரியான சகோதர உணர்வோடு நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டை மட்டும் இந்த இடத்திலே நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நூற்றுக்கணக்கான நூறுகளுக்கு மேற்பட்ட ஆண்டுகள் சுதந்திர போராட்டம் நடைபெற்று கடைசியிலே பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன ஒரு முடிவுக்கு வருகிறது என்றால், இந்தியாவை இனிமேல் நாம் அடிமை நாடாக வைத்திருக்க முடியாது, இந்தியர்கள் விழிப்புணர்வடைந்து விட்டார்கள், அவர்களுடைய சுதந்திர போராட்டம் என்பது நாளுக்கு நாள் வீரியம் எடுத்துக் கொண்டு செல்லுகிறது, எனவே இனிமேல் அவர்களை அடிமையாக வைத்துக் கொள்ள முடியாது, நாம் அவர்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை வழங்கிவிடுவதுதான் பொருத்தம் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்த சமயத்திலே ஒரு குழுவை இந்தியாவிற்கு இங்கிலாந்து பாராளுமன்றம் அனுப்பி வைக்கிறார். அந்த குழுவிற்கு கிரிப்ஸ் குழு குழு என்று வரலாற்றிலே அறியப்படுகிறார். கிரிப்ஸ் என்பவருடைய தலைமையிலே அந்த குழு வந்தது. அந்த குழு எதற்காக இந்த நாட்டிற்கு வந்ததென்றால், இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு விடுதலை வழங்குவது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்தியாவினுடைய பிரதிநிதிகளாக எந்தெந்த அமைப்புகளை நாம் அழைக்கலாம் என்று ஆய்வு செய்வதுதான் அந்த குழுவினுடைய நோக்கம். இந்தியா என்பது ஒரு பரந்து விரிந்த நாடு. கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களாக இந்த நாடு பிரிந்து போய் கிடந்தது. சிற்றரசர்கள், பேரரசர்கள், குறுநில மன்னர்கள் என்று ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு விதமான ஆட்சி முறையும் கலாச்சாரங்களும் இருந்து வந்த இந்த தேசத்திற்கு விடுதலை வழங்க வேண்டும் என்றால் அதற்கு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி முறையாக அந்த விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று நாடிய இங்கிலாந்து பாராளுமன்றம் அந்த கிரிப்ஸ் என்ற அந்த குழுவை இந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கிறது. அனுப்பி வைத்ததனுடைய நோக்கம் என்ன? இந்த விடுதலை வழங்குவது சம்பந்தமாக இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதிகளாக யாரை நாம் தேர்வு செய்வது என்று ஆய்வு செய்வதற்காக அந்த குழு அனுப்பப்படுகிறது. அந்த குழுவினர் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு போய் ஆய்வு செய்து பார்த்துவிட்டு இங்கிலாந்திலே தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லப்பட வேண்டும் என்றால் அதற்கு மூன்று அமைப்புகள் முக்கியமான அமைப்புகளாக இருக்கின்றன.
அந்த மூன்றினுடைய பிரதிநிதிகளாக ஒவ்வொரு நபர்கள் அழைக்கப்பட்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி நாம் சுதந்திரம் வழங்கலாம் என்று அவர்கள் ஆலோசனை வழங்குகிற போது எந்த மூன்று அமைப்புகள் இங்கிலாந்திலே முன்மொழியப்பட்டது என்று சொன்னால் அந்த குழுவினரின் மூலமாக முதலாவதாக முஸ்லிம் லீக் என்ற அமைப்பு முன்மொழியப்படுகிறது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பாகிஸ்தானையும் ஒன்றிணைந்த ஒன்றிணைந்த இந்தியாவாக இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே, அந்த தேசத்திலே மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக சுதந்திர போராட்டத்திற்கான முழு முயற்சியையும் மேற்கொண்ட அமைப்பாக அன்று செயல்பட்டு வந்த முஸ்லிம் லீக் ஒரு அமைப்பாக தேர்வு செய்யப்படுகிறது. இரண்டாவதாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தேர்வு செய்யப்படுகிறது. மூன்றாவதாக ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களுடைய கூட்டமைப்பு இருக்கிறது அல்லவா, அது பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்படுகிறது. அந்த ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய கூட்டமைப்பும் இந்திய தேசிய காங்கிரசும் முஸ்லிம் லீக் ஆகிய மூன்று அமைப்புகள் தான் பிரிட்டிஷார்களுடைய அதிகாரப்பூர்வமான இந்தியா சார்பாக பேசப்படுவதற்காக அழைப்பதற்காக தேர்வு செய்யப்பட்ட அமைப்புகளாக இருந்தன. அந்த அமைப்புகளுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டவுடன் அந்த அமைப்பின் சார்பாக ஒவ்வொரு முக்கிய தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு இங்கிலாந்து அரசாங்கத்தோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அழைக்கப்பட்டார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக யார் அனுப்பப்படுகிறார் என்றால் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக இருந்த இந்த தேசத்தினுடைய கல்வி தந்தை என்று போற்றப்பட்ட மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிரிட்டிஷாரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர்தான் காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளராக அப்பொழுது இருக்கிறார். அவர் தேர்வு செய்யப்படுகிறார். முஸ்லிம் லீக்கின் சார்பாக முகமது அலி ஜின்னா தேர்வு செய்யப்படுகிறார். ஒன்றிணைந்த இந்தியாவினுடைய தலை சிறந்த வழக்கறிஞர்களில் ஒருவராக இருந்த மிகச்சிறந்த ஆளுமையாக பார்க்கப்பட்ட முகமது அலி ஜின்னா முஸ்லிம் லீக் சார்பாக பேச்சுவார்த்தைக்கு அனுப்பப்படுகிறார். ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களின் சார்பாக பீகாரை அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்த பீகார் நவாப் அப்பொழுது அனுப்பப்படுகிறார். இந்த மூணு பேருமே இஸ்லாமியர்களாக இருந்தார்கள். பீகார் நவாப் முஸ்லீமாகத்தான் இருந்தார். அபுல் கலாம் ஆசாத் ஒரு இஸ்லாமியர், முகமது அலி ஜின்னா ஒரு இஸ்லாமியர். ஆக பிரிட்டிஷார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு, இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்கு இந்தியா சார்பாக அழைத்த தலைவர்களே கலந்து கொண்ட மூன்று ஆளுமைகளுமே இஸ்லாமியர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் இந்த தேசம் இந்து முஸ்லிம் என்ற அந்த பாகுபாடுகளை கடந்ததாகத்தான் இருந்திருக்கிறது என்பதைத்தானே இது காட்டுகிறது.
அப்படி ஒரு பாகுபாடு இருக்குமேயானால் எப்படி முஸ்லிம்களை இந்த பிரதிநிதிகளாக நீங்கள் தேர்வு செய்யலாம் என்று காங்கிரஸ் கமிட்டிக்குள் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கும். அதே போன்ற அந்த சமஸ்தானங்களுக்கு மத்தியிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. அவர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்த பிரதிநிதிகளாக அந்த மூன்று முஸ்லிம்களை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களிடத்தில் நடத்தப்பட்ட இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டது என்பதுதான் வரலாறு. ஆக இந்தியாவினுடைய தற்கால கடந்த கால வரலாறை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், சுதந்திர போராட்டத்தினுடைய இறுதி கட்டத்திலும் சரி, அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயும் சரி, மத்திய கட்டங்களிலேயும் சரி, இந்த மண்ணிலே சமய நல்லிணக்கம் என்பதுதான் நிகழ்ந்திருக்கிறது. இந்து முஸ்லீம் என்ற பாகுபாட்டோடு அவர்கள் சுதந்திர போராட்டத்தை சந்திக்கவில்லை. மாறாக இந்தியாவிற்கு ஒரு பிரச்சனை என்றால், இந்த தேசத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் முழு மூச்சியிலே குரல் குரல் கொடுப்போம் என்று எல்லா சமய மக்களும் ஒன்றிணைந்துதான் சுதந்திர போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்களே தவிர சமய பாகுபாடுகள் அடிப்படையில் விடுதலை போராட்டத்திலே யாரும் கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான வரலாறு சொல்லுகிற தகவலாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு செய்தியை பாருங்கள். இந்த தேசத்திலே இந்துக்களும் முஸ்லிம்களும் எவ்வளவு சகோதரர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. திண்டுக்கல்லினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக அந்த நேரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே திண்டுக்கல்லுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவர் கிருஷ்ணசாமி ஐயங்கார் என்பவர். இவர் தலைவராக இருக்கின்ற போது பெரிய குளத்திலே ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாடு எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், இந்திய விடுதலை போரினுடைய முக்கிய கோரிக்கைகளை மையப்படுத்தி மக்கள் மத்தியிலே எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக அந்த மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாட்டிற்கான முழு செலவையும் அந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டவர் முகமது இஸ்மாயில் என்ற ஒரு இஸ்லாமியர். ஏகப்பட்ட சட்ட நெருக்கடிகள், அடக்குமுறைகள், அந்த மாநாட்டை நடத்த விட மாட்டோம் என்பதற்கு ஏகப்பட்ட தடைகள் காரணமாக இருந்தாலும் கூட அத்தனை தடைகளையும் கடந்து அதற்கான முழு பொருளாதார உதவி செய்தவர் அந்த முகமது இஸ்மாயில் என்பவர். அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக சேலம் வரதராஜுலு நாயுடு என்பவர் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலைமையில் தான் அந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கமிட்டியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் வரதராஜுலு நாயுடு என்பவர். அவருடைய தலைமையில் தான் அந்த மாநாடு நடக்கிறது. அந்த மாநாட்டை நடத்த விடக்கூடாது என்பதற்காக பிரிட்டிஷார் எத்தனையோ விதமான அடக்கு முறைகளை கையாண்டார்கள். ஆனால் அதை மீறி அந்த மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே வரதராஜுலு நாயுடு தலைமை உரை ஆற்றிக் கொண்டிருக்கிற போது பிரிட்டிஷாருடைய காவல்துறை அதிகாரிகளில் ஒருவர் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதை பிரித்து படிக்கிறார். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், உடனடியாக உங்களுடைய உரையை நீங்கள் நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் கைது செய்யப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்று வரதராஜலு நாயுடுக்கு அங்கே மிரட்டல் விடுக்கப்படுகிறது. ஆனால் அந்த சீட்டை வாங்கி ஒரு ஓரமாக வைத்துக் கொண்டு அவர் உணர்ச்சி வசத்தோடு உணர்ச்சி பொங்க விடுதலை வேட்கை அந்த மக்களுடைய இதயங்களிலே விதைக்கின்ற விதத்திலே அவர் உரையாற்றுகிறார். கடைசி வரை அவர் தன்னுடைய உரையை முடிக்கவில்லை. ஆனால் மிரட்டல் விடுத்த காவல்துறையினர் கடைசி வரை அவரை கைது செய்யவில்லை. எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. மாநாடு முடிகிறது. பெரிய குளத்திலிருந்து அவர் புறப்படுகிறார். புறப்படுகிற போதும் அவர் கைது செய்யப்படவில்லை. எங்கு வரை அவர் கைது செய்யப்படவில்லை என்றால், தேனி மாவட்டத்தினுடைய உத்தமபாளையத்தை கடக்கின்ற வரை அவர் கைது செய்யப்படவில்லை. உத்தமபாளையத்தை கடந்து அதிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி என்ற பகுதிக்கு வந்ததற்கு பிறகு அவர் கைது செய்யப்படுகிறார். ஏன் அந்த இடத்தில் அவர் கைது செய்யப்படவில்லை என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிற போது என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், உத்தமபாளையம், தேனி, பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலே செல்வாக்குமிக்க நபர்களில் ஒருவராக இருந்தவர் ஹாஜி கருத்தராவுத்தர் என்ற ஒரு இஸ்லாமியர். அவருடைய பெயரிலே உத்தமபாளையத்திலே கல்லூரிகள் எல்லாம் இருக்கிறார். கல்வித்துறையிலே புகழ்பெற்றவராக அவர் பார்க்கப்படுகிறார். ஏராளமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரர். நிறைய பொருளாதார உதவிகளை விடுதலைக்காகவும் அந்த கல்வி நிறுவனங்களுக்காகவும் அவர் செலவழித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுதும் அவருடைய பெயரிலே அந்த கல்லூரி உத்தமபாளையத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் அந்த மாநாட்டினுடைய முக்கிய பொறுப்பாளராக இருந்ததினால், அவர் அந்த மாநாட்டிற்கு பொறுப்பேற்றிருந்ததினால் பிரிட்டிஷ் காவல்துறையினர் கூட சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்வதற்கு பயந்தார்கள் என்பது வரலாறு. அவர் உத்தமபாளையத்தை தாண்டுகிற வரை வரதராஜலு நாயுடு கைது செய்யப்படவில்லை. அதற்கு பிறகுதான் கைது செய்யப்பட்டார். காரணம் என்னவென்றால், ஹாஜி கருத்தராவுத்தருடைய ஏரியாவிலே நுழைந்து கைது செய்வதற்கு பிரிட்டிஷார் கூட பயந்தார்கள் என்பதுதான் வரலாறு. இங்கே சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநாடு தான். அதை நடத்துபவர்கள் பல்வேறு சமயங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்துக்கள் முஸ்லிம்கள் என்ற பாகுபாடுகள் எல்லாம் இல்லாமல் சகோதரர்களாகத்தான் அவர்கள் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டார்களே தவிர சமயம் சார்ந்த அந்த உணர்வோடு யாருமே கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் வரலாறு. ஆனால் அந்த வரலாற்றிற்கு மாற்றமாக நேற்றைய தினம் கவர்னர் பேசியிருக்கிற பேச்சை பார்த்தால், அவர் வெளியிட்டிருக்கிற தகவலை பார்த்தால், இந்திய சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ மத அடிப்படையிலான சண்டையை போன்று சித்தரிக்கின்ற விதத்தில் அவருடைய கருத்துக்கள் அமையப்பெற்றிருப்பதை பார்க்கிறார். இன்னும் சொல்ல போனால், எல்லோருடைய பங்களிப்பும் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக எல்லோருடைய பங்களிப்பும் இருந்தாலும் கூட இஸ்லாமிய சமூகத்தினுடைய பங்களிப்பு என்பது மிக அபாரமானதாக இருந்திருக்கிறது. மக்கள் தொகையினுடைய விகிதாச்சாரத்தை விட இந்த சமுதாயத்தினுடைய பங்களிப்பும் அவர்கள் இழந்தவைகளும் நிறைய இந்த நாட்டிற்காக இருந்திருக்கிறார். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக் கொண்டு முடிக்கின்றேன். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே நடைபெற்ற ஒரு செய்திதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தை தொட்டிருந்த அந்த காலகட்டத்திலே மௌலானா மொஹானி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர், அவர் ஒரு பத்திரிகை நடத்தி வந்தார். அவர் உருது மொழி பேசக்கூடியவர். அவர் ஒரு பத்திரிகை நடத்தினால் அந்த பத்திரிகைக்கு பெயர் உருது முஹல்லா என்று அழைக்கப்படக்கூடிய பத்திரிகை. அவர் மிகச்சிறந்த பேச்சாளராக, எழுத்தாளராக இருந்தார். அவருடைய எழுத்தின் மூலமாக சுதந்திர வேட்கையை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய பத்திரிகை என்பது பிரிட்டிஷாருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருந்தது. அதிலே வரக்கூடிய செய்திகளும் அதிலே வெளியிடக்கூடிய தகவல்களும் பிரிட்டிஷாருடைய உள்ளத்திலே கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அந்த அளவிற்கு புரட்சிகரமான பத்திரிகைக்கு சொந்தக்காரராக, ஆசிரியராக மௌலானா முஹானி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு சந்தர்ப்பத்திலே அவருடைய பத்திரிகையிலே ஒரு இளைஞரால் எழுதப்பட்ட ஒரு ஒரு கவிதை பிரசுரிக்கப்படுகிறது. அந்த கவிதை என்ன கருத்தை கொண்டிருந்ததென்றால், இந்தியாவினுடைய சுதந்திர வேட்கையை மையப்படுத்தி இந்த தேசத்தை மீட்டெடுப்பதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து வாருங்கள் என்ற கருத்துப்பட அக்கினி வார்த்தைகளால் வெளிப்படக்கூடிய அந்த கவிதை அவருடைய பத்திரிகையிலே வெளியிடப்பட்டவுடன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையின் மூலமாக அந்த தகவல் சொல்லப்பட்டு பத்திரிகை அலுவலகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. இந்த கவிதையை எழுதியவர் யார் என்பதை எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதில் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர் யார் என்று தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னவுடன் மௌலானா முஹானி அவர்கள் பதில் எழுதினார்கள். அந்த கட்டுரையை, அந்த கவிதையை எழுதுபவர் ஒரு இளைஞர், அவர் யார் என்று நான் பெயர் குறிப்பிட மாட்டேன். அந்த பத்திரிகையிலே வந்த செய்திகள் முழுமைக்கும் ஆசிரியர் என்ற அடிப்படையில் நான் தான் பொறுப்பு, நான் தான் அதற்கு பொறுப்பாளி, என்னைத்தான் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டுமே தவிர அவரை பிடித்து மிரட்டலாம் என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளாதீர்கள். எதுவாக இருந்தாலும் நான் தான் பொறுப்பு என்று பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு அவர் பதில் தபால் எழுதுகிறார். இன்னைக்கு சொல்லுகிறார்கள் அல்லவா சில தலைவர்கள் எதையெல்லாமோ உளறி விடுகிறார்கள். கடைசியிலே மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டவுடன் வாய் தவறி பேசிவிட்டோம், தெரியாமல் பேசிவிட்டோம், மன்னித்து விடுங்கள், நிபந்தனையற்ற விதத்தில் மன்னிப்பு கோருகிறோம். அல்லது ஏதாவது சமூக ஊடகங்களிலே எழுதி விடுகிறார்கள். கடைசியிலே எதிர்ப்புகள் வருகிற போது இது நான் எழுதியதல்ல, என்னுடைய அட்மினுடைய பதிவுதான் இது, இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று மன்னிப்பு கேட்கின்ற தலைவர்களை பார்க்கிறோம் அல்லவா? அந்த மாதிரியான பாரம்பரியத்தில் வந்தவர் அல்ல மௌலானா முஹானி. அவர் மார்க்க அறிஞராக இருந்தார். அவர் சொன்னார், என் பத்திரிகையில் வெளிவந்த அந்த கவிதைக்கு நான் தான் பொறுப்பாளி, என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ என் மீது எடுங்கள் என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு அவர் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார். பல ஆண்டுகள் சிறையிலே கழிக்கிறார். அவருடைய பத்திரிகை சீல் வைக்கப்படுகிறது. அவருடைய பத்திரிகை அலுவலகம் அரசாங்கத்தினால் ஜப்தி செய்யப்படுகிறது. ஒரு கணப்பொழுதில் அவருடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றிவிட்டார்கள். இதிலே ஒரு கொடுமை என்ன தெரியுமா? அவர் சிறை கூடத்திற்கு அனுப்பப்படுகிற போது அவருடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அடுத்த சில வாரங்களில் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்து சில மாதங்கள் கழித்து தன் கணவரிடத்திலே தன்னுடைய குழந்தையை காட்டுவதற்காக அந்த அம்மையார் குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே அந்த பச்சிளம் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு சிறை கூடத்திற்கு செல்கிறார். சிறை அதிகாரிகளிடமிருந்து முறையான தகவல் சொல்லப்படவில்லை. அவர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்பது கூட தெளிவாக சொல்லப்படாத நிலையில் அந்த பெண்மணி அங்கும் இங்கும் அலக்களிக்கப்படுகிறார். பல நாட்கள் பட்டினியோடும் பசியோடும் அந்த பெண்மணி பல சிறை கூடங்களை அலைந்து கடைசியாக தன்னுடைய கணவர் இருக்கிற சிறையை இனம் கண்டு அனுமதி கேட்டு அதற்கு பிறகு அவரை போய் சந்திக்கிறார். அந்த குழந்தையை தூக்கி காட்டுகிறார். இதோ பாருங்கள், நமக்கு பிறந்த குழந்தை என்று சொன்னவுடன் சிறை கம்பிகளுக்கு அப்பால் இருந்த மௌலானா மொஹானி தன் கைகளை வெளியே நீட்டுகிறார். அந்த குழந்தை அவரிடத்திலே கொடுக்கப்படுகிறது. அந்த சிறை கம்பிகளுக்கு ஊடே அந்த குழந்தையை அவர் முத்தமிடுகிறார். ஒரு தந்தை தான் பெற்றெடுத்த அந்த குழந்தையை இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கண்டு அவர் கொஞ்சி மகிழ வேண்டும் என்றால் எவ்வளவு ஒரு நெருக்கடியான நிலை என்று எண்ணி பாருங்கள். சிறை கம்பிக்கு அப்பால் தந்தை இருக்கிறார், சிறை கம்பிக்கு வெளியே அந்த குழந்தை இருக்கிறது. கையிலே வாங்கி வாங்கி அவர் முத்தமிடுகிறார். அது கூட பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு பொறுக்கவில்லை. அதற்கு தனியாக வழக்கு பதிவு செய்தார்கள். என்ன செய்தார்கள் என்றால், சிறை விதிகளை இவர் மீறினார், சிறையில் இருக்கிற போது இப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று காரணம் காட்டி சிறை விதிகளை மீறினார் என்று சொல்லி கூடுதலாக இரண்டு ஆண்டு சிறை தண்டனை அவர் அனுபவிக்க வேண்டும் என்று மறுபடியும் அவரை சிறையில் அடைத்தார்கள். இப்படி எத்தனையோ ஏராளமான இஸ்லாமியர்களுடைய தியாகங்கள் இந்த விடுதலைக்கு பின்னால் மறைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வரலாற்றை எல்லாம் உண்மையாக யாருமே வெளியிலே காட்டுவதில்லை. செக்கிழுத்த செம்மல் என்று வ உ சியை குறிப்பிடப்படுகிறது, கப்பல் ஓட்டிய தமிழன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் கப்பல் வாங்குவதற்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்து உதவியது பக்கீர் முகமது என்ற ஒரு இஸ்லாமியன் என்பது வரலாற்றிலே எங்குமே சொல்லப்படுவதில்லை. மௌலானா முஹானி சிறையிலே இருந்த காலகட்டங்களிலே அவரும் செக்கிழுத்தார் என்பது வரலாறு. ஆனால் செக்கிழுத்த முஹானி என்று யாரும் சொல்லுவதில்லை. காரணம், அவர் ஒரு இஸ்லாமியராக இருப்பதினால் வரலாறு என்பது இருட்டடிப்பு செய்யப்பட்டு காட்டப்படுகிறது. இந்த நேரத்திலே எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினாவை தினத்தை கொண்டாடுகிற இந்த தருணத்திலே உண்மையான சுதந்திர தின வரலாற்றை பொது சமூக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா வரலாறுகளை உண்மையை உண்மை என உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அதை பொது சமூக மக்களுக்கு சரியாக எடுத்துச் சொல்லுகிற பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக. நம்முடைய முன்னோர்களுடைய தியாகத்தினால் உருவான இந்த தேசத்தை ஆரோக்கியமான நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட தேசமாக வருங்காலத்திலே வார்த்தெடுக்கப்படுவதற்கு இறைவன் அருள் புரிவானாக. இவ்வளவு சிரமப்பட்டு வாங்கிய சுதந்திரம் இப்பொழுது கண்டவர்களுடைய கையிலும் சிக்கி அது பரிதவித்துக் கொண்டிருப்பதை நினைக்கின்ற போது நம்முடைய இதயமெல்லாம் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்காகவா இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தார்கள்? இப்பொழுது பார்த்தால் எந்த நோக்கத்திற்காக சுதந்திரம் பெறப்பட்டதோ அந்த நோக்கமெல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு, ஜனநாயகம் கேலி கூத்தாக்கப்பட்டு, நீதித்துறை செயல்பட முடியாததாக ஆக்கப்பட்டு, தேர்தல் கமிஷனே நியாயமாக நடக்காத ஒரு சூழல் உருவாகி இந்த நாட்டினுடைய சுதந்திரம் பாழ்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நினைக்கின்ற போது உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. இந்த நிலையை அல்லாஹு தஆலா கூடிய விரைவில் மாற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.